ஸோ படை வீரர்களுக்கு டக்குன்னு ஒரு எனர்ஜி வர்றதுக்காக கொடுக்கப்பட்ட உணவு தான் அங்கே.
உணவு தான் இதுங்க. பிரியாணி இருக்கு சார். இது வந்து ஒரு ஸ்பெஷல் பிரியாணி. இது வந்து தொன்னை பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு ரீஜனுக்கு ஒரு ஒரு பிரியாணி இருந்தாலும் கர்நாடகான்னு ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தொன்னை பிரியாணி is the flagship biryani.
ஓகே. so பரவலாக இருக்கக்கூடியது.
ஒரு ஒர்க்கர் கிளாஸ்க்காக இது very humble and very basic biryani தாங்க இது.
ஓ,
இது அப்போ ஹிஸ்டரியில சொல்ல வராங்க வந்து என்னன்னா வந்து இந்த சோல்ஜர்ஸ்க்காக இந்த மராட்டா ரீஜன்ல இருந்து வந்து இங்க ஆண்ட கர்நாடகா ஆண்ட ராஜாக்கள் வந்து அந்த சோல்ஜர்ஸ்க்காக வந்து பண்ண ஒரு ஹம்பிளான ஒரு பிரியாணி தான். ஒன் பாட். இதுல வந்து நோ எனி ஹைஃபை இன்கிரீடியன்ஸ் எதுவுமே இல்லை.
என்னன்னா போர் வீரர்கள் உடனே எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு ஏற்றது மாதிரி ஒரு சிம்பிளா பண்ணி கொடுத்துருங்க.
சிம்பிள் ஒன் பாட்டுங்க. இதுல வந்து மெயின்லி வந்து எல்லாத்தையுமே வந்து அரைச்சிடுறாங்க. இதுல தனித்தனியா போடுறது இல்ல.
ஆ,
மெயின் இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இன்கிரீடியன்ட் எடுத்து பார்த்தோன்னா கல்பாசியும் ஸ்டார் அனீஸும், நட்சத்திர பூ, அன்னாசி பூ.
நட்சத்திர பூவா.
இந்த கலர் மெயினா வர்றது வந்து உங்களுக்கு கிரீன் சில்லி, கொரியாண்டர் அண்ட் புதினா, இது மூணுத்தையும் அரைச்சிடுவாங்க.
நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப சிம்பிளா ஒரு பிரியாணி செய்வாங்க ஊர்ல, அதே மாதிரி. ஸோ படை வீரர்களுக்கு டக்குன்னு ஒரு எனர்ஜி வர்றதுக்காக கொடுக்கப்பட்ட உணவு தான் அங்கே மைசூர் பிரியாணியா?
உணவு தான் இதுங்க. ஆமாங்க.